ஆதியே துணை.
மெய்வழி சாலையிலிருந்து வருகின்ற சாலை திருஞான சம்பந்தம் அவர்களை முத்தி பேருரையாற்ற.
அனைவருக்கும் நமஸ்காரம். முத்தி பூர்ணம் யாகம் யாகவே சதுரிகம் ஓடி யாழ மக்களிடமுள்ள சர்வ மூலமந்திர ரூபி மகான் யோவான் சாலை ஆண்டவர். பரமனே உருவேடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவளர் கரசே காமில் தொன்மறை புகழும் தேவே அருணடை பாதம் நோவ அடிமைக்காய் இறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்கணன் நாதா போற்றி. இப்போ நாம் போன வாட்டி வந்து மூல மந்திரமும் மெய் வணக்கமுன்ற தலைப்பில் பேசணும், அதை முடிக்க முடியல. அதனால் இப்போ அதையே நான் இப்போ தொடர்றேன். அதாவது இதுவரையிலும் வந்த வந்த மதங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னாக்கா சைவ மதமாகட்டும், புத்த மதமாகட்டும், சீக்கிய மதமாகட்டும், கிறிஸ்துவ மதமாகட்டும், இஸ்லாமிய மதமாகட்டும், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மூல மந்திரங்கள் வந்தது. ஆனால் அந்தந்த மந்திரங்கள்ல அந்தந்த காலகட்டத்தில் அதனுடைய செயல் அற்று போனதுனால திருப்புணம் ஒவ்வொரு காலகட்டத்தில் புதுசாக வருது. இப்போ இன்னைக்கு நம்ம தெய்வம் வந்து அந்த மூல மந்திரத்தை புதுசாக ஒன்று நமக்கு இறக்கி இன்னைக்கு தந்திருக்கிறாங்க. அதனால் இப்போ நமக்கு தெய்வம் ரெண்டு மந்திரம் தந்திருக்காங்க. ஒன்று மூல மந்திரம், இன்னும் ஒன்று மகா சங்கல்ப மந்திரம். இது ரெண்டை வச்சு இது நீ சொல்லி வந்தேன்னா யமன்கிட்ட இருந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆயுதம் இந்த ரெண்டு மந்திரம். இதை நாம் நினைவில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தெய்வம் வந்து முதல் மந்திரம் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க. அது என்னன்னு நம்ம பார்ப்போம்.
தன் குற்றம் தெரியாதவன் வாக்கியம் வந்து இரநூத்தி இரு இரநூத்தி ஐம்பத்தொம்போது திருவருட்குரல்லேருந்து கோடாயுத குரல்லேருந்து நம்ம வந்து படிக்கிறோம். தன் குற்றம் தெரியாதவன் தன் புகழொம்பு தெரியாதவன் ஆகிவிடுவான். தன் குற்றம் தெரியாதவன் தன் புகழொம்பு தெரியாதவன் ஆகிவிடுவான். தன் குற்றத்தை தெரிந்து அதை திருத்திக் கொள்வதே தன்னைத்தானே தண்டித்துக் கொள்ளுதல் ஆகும். முதல்ல தன் குற்றம் என்னன்னு அதை தெரிஞ்சு அதை திருத்திக்கணுன்றாங்க. இறைவனை அறியாதவர்களுக்கு, ஒரு மெய்க்குருபிரானை அறியாதவர்களுக்கு வெளி உலகத்துல அதை அப்படி ஒரு மெய்யான குருவை நம்ம அறிஞ்சிக்கணும்னு எடுத்துக்கலாம். இது நம்ம மெய்வழிக்குள்ள வந்ததுனால தன் சகோதரர்களுக்கு இடையில தன் குற்றம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த குற்றத்தை தெரிஞ்சு அதை திருத்திக்கணும்னு சொல்றாங்க. இதுக்கு பேர் என்ன கொடுத்துருக்குறாங்க? முதல் மந்திரம். தன் குற்றம் தெரியாதவன் தன் புகழொம்பு தெரியாதவன் ஆகிவிடுவான். தன் குற்றத்தை தெரிந்து அதை திருத்திக் கொள்ளுதலே தன்னைத்தானே தண்டித்துக் கொள்ளுதல் ஆகும். தான் கைபோட நிற்கின்ற மெய் வீட்டிற்கு இதுவே அஸ்திவாரம். எமது மெய்வழி குலத்து மக்கள் ஆண் பெண் இருவருக்கும் வேண்டிய முதல் மந்திரம் இது. இதுதான் முதல் மந்திரம் சொல்றாங்க. ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு அப்படின்னு திருக்குறள்ல வச்சு தெய்வம் நமக்கு கொடுக்குறாங்க. மெய்ப்பொருள் முன்னே ஆகாயத்தில் அது அரூபமாக இருந்தது. மெய்ப்பொருள் முன்ன ஆகாயத்தில் அது அரூபமாக இருந்தது. மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்றாங்க. அப்ப மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள் முன்னே அது ஆகாயத்தில் அரூபமாக இருந்தது. இப்பொழுது அது கால் கை அங்கங்களுடன் உன் எதிரே உன்னை போல் உனக்காக உன் பூமிக்கு வந்துள்ளது. அப்போ நாம எல்லாம் இன்னைக்கு அந்த ஆகாயத்தில் இருக்கிற அரூபமான ஒரு பொருள் இப்போ வந்திருக்கு. ஆனால் உலக மக்களுக்கு அது தெரியாது. ஆனால் மெய்வழி மக்களுக்கு அந்த இறைவன் என்ன வந்திருக்கிறாங்கன்ட்டு எப்படின்னு தெரியும். அதை தான் இங்கே தெய்வம் அது ஒரு பாடலில் கொடுக்குறாங்க. இப்போ நான் தோத்திரமாக அதான் பாடினேன். பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த. அப்போ அந்த பரம்பொருளாகி அந்த ஆகாயமே ஒரு ரூபம் தாங்கி மனித உருவில் ஒரு ரூபம் தாங்கி ஆசானாக குருவாக தெய்வமாக அவங்க வராங்க. பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவலர்க்கெல்லாம் அரசரான். இது வரையில வந்த வந்த மெய்ஞான மகத்துக்கெல்லாம் வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அரசராக வந்தாங்க. ஏன் அப்படின்னாக்கா முன் வந்த மெய்ஞான மகத்துக்கெல்லாம் அவங்க அதுக்கு வழிதான் சொல்லுவாங்க. நாம் அதை பாடுபட்டு உடல் பொருள் ஆவி எல்லாம் தத்தம் பண்ணி நாம் அந்த மெய்ஞானத்தை பெறணும் நம்ம பாடுபட்டு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. தெய்வம் அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த பாடை தான் பெற்றாங்க. பெற்றுட்டு நீ நம்பி கையாந்தனா போதும், நான் உனக்கு அந்த முத்தியை தந்துடுறேன். இப்போ நம்ம அதை பார்க்குறோம், அடக்கெல்லாம் பார்க்குறோம். அதனால அவங்க துறவிக்கெல்லாம் அரசர். இப்போ அதுக்கப்புறம் மகா மந்திரம்னு ஒன்று கொடுக்குறாங்க. இது வாக்கியம் வந்து இரநூத்தி அறுபத்தெட்டு திருவருட்குறளில். அதை நாம் ஒவ்வொன்றும் பார்ப்போம். முதல்ல மூல மந்திரம், மகா சங்கல்ப மந்திரம், அப்புறம் முதல் மந்திரம், இப்போ மகா மந்திரம். ஏன்னா சுருக்கமாக இருபது நிமிஷம் தான் கொடுத்துருக்காரு, ஆனால் முடிஞ்ச வேகமாக போயிடுறேன். புல்லனுக்கு புல்லாக போவதும் புல்லனுக்கு புல்லாக போவதும் வல்லவனுக்கு மந்திர வாளாக நிற்பதும் ஆகியதுவே மகா மந்திரம். புல்லனுக்கு புல்லாக போவதும் வல்லவனுக்கு மந்திர வாளாக நிற்பதுமே மகா மந்திரம்ன்றாங்க. புல்லனுக்கு புல்லாக போவதும் வல்லவனுக்கு மந்திர வாளாக நிற்பதுவே மகா மந்திரம் மாகியதே மகா மந்திரம். உலகத்தில் உள்ள தவங்களுக்கெல்லாம் தான தர்மங்களுக்கெல்லாம் நன்மைகளுக்கெல்லாம் மேலான சிரேஷ்டமாகிய ஒரு தவம் இருக்கிறது. இது வரைக்கும் உலகத்துல எல்லாத்துக்கும் மேலான ஒரு தவம் இருக்குதுன்றாங்க. அது என்ன என்னவெனில், முன்பின் இல்லாத முதல்வன் சந்நிதிக்கு உன்னை எத்தி வைக்கின்ற திருவசனங்கள் எங்கு வெளியாகின்றனவோ அந்த எல்லைக்கு போய் அந்த தேவ தீர்ப்பு வசனங்களை கேட்பதுவே தவம். இப்போ மாமா இப்போ காலையிலேருந்து நம்மக்கிட்ட இப்போ பேசின்னு வராரு, அண்ணாக்கள்லாம் பேசுனாங்க, எவ்வளோ விஷயங்கள் இன்னும் இதுக்கு மேலேயும் பேச போகிறாங்க. இதெல்லாம் என்ன வசனம் அப்படின்னாக்கா முத்திக்கு எத்தி வைக்கின்ற திருவசனங்கள். இதை உலகத்தில் வேற எங்கேயும் கேட்க முடியாது, இதை வேற யாரும் கேட்கவும் முடியாது. அப்பேற்பட்ட வசனம் இதை நீ செவிமடுத்தினா போதுன்றாங்க. கேட்டு சிந்தித்து அதை செயலுக்கு கொண்டு வரணும். அப்ப அண்ட அண்டங்களும் கடந்து அகண்டங்களும் நிறைந்து சர்வ சர்வ கால சர்வ காலங்களையும் வடித்து சர்வ போக போகியத்தையும் அனுபவித்து எல்லாவற்றையும் ஒரு நொடிக்குள் வைத்து திணித்து தருவது. சர்வ அந்தஸ்துக்களையும் சர்வ போக போகியங்களையும் உன் தலையில் சூட்டுவது. சர்வ கால காலங்களையும் அழி அழியாதிருப்பது அருள்.
இது இப்போ மாமா ஏற்கனவே இப்போ சொன்னார், ஒரு சொல் அப்படின்னாரு இல்லைங்களா? அப்போ அந்த ஒரு சொல் என்னவா இருக்குது, அந்த வார்த்தைக்குரிய ஒரு பொருள் என்னவா இருக்குதுன்னு பார்த்தோம்னாக்கா, இன்றைக்கி நம்ம ஸ்கூல்லெல்லாம் போய் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் படிக்கிறோம். அப்புறம் பிஏன்றேன் பிகாம்ன்றேன் எவ்வளோ படிக்கிறாங்க. அந்த படித்த அந்த வார்த்தை தானே வேற ஒரு ஆளை மாற்றுது. அதை நம்ம கேட்டு அது பிரகாரம் எண்ணத்தில் மாறி ஒரு டாக்டர் ஆகிறோம், ஒரு இன்ஜினியர் ஆகிறோம், ஒரு கலெக்டர் ஆகிறோம் இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் என்னவா ஆச்சு என்னவா ஆச்சு நம்ம கேட்டு கேட்டு எழுதுனதெல்லாம் என்னவாச்சு, அதுக்குரிய ஒரு செயலை ஆயிட்டோம். ஆ இப்படி நம்ம ஒவ்வொரு வேலை ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு வேலை பழகுறோம், அதுமாரி ஆயிடுறோம். ஆனால் தெய்வத்தை மட்டும் காலகாலமாக நம்ம கும்பிட்டு வரோம், வணங்கி வரோம். ஆனால் இறைவனை சந்திக்கவும் இல்லை, அதுக்குரிய பொருளும் ஆகலை. ஏன் அப்படின்னாக்கா வந்த காலத்தில் மெய்ஞானிகள் வந்த காலத்தில் அவங்க ஆக்கினாங்க. இயேசு பிரான் வந்த காலத்தில் ஒரு பன்னிரெண்டு பேரை அவங்க ஆக்கினாங்க. இப்படி ஒவ்வொரு காலத்திலே வந்தபோது அந்தந்த செயலுக்குரியவங்களை ஆக்கிறாங்க. இப்போ நம்ம தெய்வம் வந்து பல ஆயிரக்கணக்கான பேர்களை தன்னை அறிய வந்து இறைவனை இன்னார் என்று அந்த இருதயத்தில் காட்டி தந்ததுனால இன்னைக்கு நம்ம அவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது செயல். இதுக்கு முன்னே வந்ததெல்லாம் வந்துச்சு, குடத்தில் விளக்கா வந்துச்சு, இது மலை ஒளியாக வந்துச்சு. அதை போல் இப்போ இந்த மகா மந்திரம் பார்த்தோம். அடுத்தது முறையான வணக்கம். இப்போ இது மூல மந்திரம். மூல மந்திரமும் வணக்கம் தான், மெய் வணக்கம்னு எடுத்திருக்கேன். பார்த்து நம்ம மூல மந்திரத்தை இது முறையான வணக்கம். நம்முடைய மீட்புக்கு தலையாகிய முறையான வணக்கம். இப்போ நாம பண்றதெல்லாம் முறையான வணக்கம் தானே அப்படின்றத நான் சொல்லலை, தெய்வம் சாட்சி கொடுக்குறாங்க வேதத்துல. ஏன் அப்படின்னாக்கா இன்னைக்கு நிறைய பேர் இது ஏதோ சொல்றாங்க, அவங்கவுங்க வந்து திசை மாறி போவானாம். ஏன்னா நேரில் இருக்கு சாட்சி வேணும் நமக்கு. ஒரு தங்கம் இது டூப்ளிகேட்டாக ஒரிஜினலானா என்ன பண்ணலாம், அதை உரசி பார்க்கணும் இல்லையா? அதை போல் நமக்கு உரக்கல் எங்கே இருக்குதுன்னா, ஒரு உனக்கு ஒரு கேள்வி தோணுச்சுன்னா அதுக்கு உண்டான பதில் எங்கே இருக்குன்னா அது வேதத்திலேயே இன்னொரு இடத்துல இருக்கும். ஆனால் நம்ம ஒரு பக்கத்தை வரலும் பார்க்குறோம். இன்னைக்கு நமக்கு நாலு வேதத்துல நீ தேடுன்னா அதுக்குரிய செயலு அதுக்குரிய எல்லாம் ஒரு இடத்துல ஒரு கேள்வி கேட்டாங்கன்னு சொன்னா அதுக்கு இன்னொரு இடத்துல பதில் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஃபுல்லாக படிக்கிறது இல்லை. ஆமா, இப்போ இங்கே முறையான வணக்கம்ன்றதுக்கு நான் எடுத்திருக்கேன். அப்போ முறையான வணக்கம், நம்முடைய மீட்புக்கு தலையாகிய முறையான வணக்கம், மாசற்ற இரக்கம், வருங்கால தீர்க்கம், இம்மூன்றும் மந்திர ஸ்திரம். இதுக்கு பேர் என்ன? மந்திர ஸ்திரம்ன்றாங்க. மந்திர ஸ்திரம். இவற்றை தீர்க்கமாக கை கொண்டவர்கள் தன் ஆண்டவர்களை தங்கள் தெய்வமாக கொண்டு தங்களுடையவர்கள் தங்களுடையவர்களாகவே ஆக்கி கொண்டவர்கள். அவங்கள தன்னதாகவே ஆக்கி கொண்டவர்களாம்.
ஆக்கி கொண்டவர்கள். நம் தேகத்தை விட்டாலும் விடுவது இந்த நித்திய மெய்யை விடுவதில்லை என்ற தீர்க்கப்பிடி வேண்டும். இந்த தேகத்தை விட்டாலும் விடுவது, இந்த மெய்யை விடுவதில்லை என்ற தீர்க்கப்பிடி வேணும். அப்படி வந்துச்சுன்னாக்கா ஆண்டவர்களை தன்னதாக ஆக்கி கொண்டவர்கள்ன்றாங்க. இதைத்தான் சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே என்று சொன்னது. இந்த உச்சத்தை தீர்க்கமாக கைப்பற்றியவர்களே வெற்றி மேல் வெற்றி பெறுகிறார்கள். இப்போ மெய் வணக்கம் அப்படின்னு இதில் வாக்கியம் தான். அதுவும் எல்லாமே சாட்சி இல்லாத பேசுனோம்னா எங்கே சொல்லிக்கிறாங்கன்ற மாதிரி ஆயிடுது. அதனால் வாக்கிய எண்ணு அதே திருவருட்குறள்னா இரநூத்தி அறுபத்தொன்று. வர நிற்கின்ற அந்த அமளி நேரத்தில் உன் ரோமக்கால்கள் எல்லாம் பத்தி எரியும். நாம் எடுத்து வைத்த நாம் எடுத்து வைத்துள்ள மெய் வணக்கத்தின் பலன் அது நேரம் உங்கள் கையில் இல்லை என்றால் நிச்சயமாக உங்கள் நினைவில் டப் டப்பு என்று தீப்பிடிக்கும். இப்போ நமக்கு இங்கே தெய்வம் வந்து இதெல்லாம் ஒரு செயல் நிரூபணையில் கொடுக்குறாங்க. மெய் வணக்கத்தில் நீ அதை போய் கலந்துக்க அப்படின்றதுக்கு இங்கே சாட்சி தந்துடுறாங்க. அந்த நெரு அந்த நெருப்பில் இருந்து தப்புவிக்கின்ற ஒரு அருமருந்தாக அல்லவா இந்த மெய் வணக்கம் எடுத்து வைக்கப்பட்டுள்ளது. அப்ப இங்க நம்ம வணங்குறதெல்லாம் என்ன வணக்கம்? மெய்யான வணக்கம் தான் தெய்வம் கொடுக்குறாங்க. நம்ம போய் கையேந்தி நின்னா போதும். எமக்கு பதிலாகவே எம் மக்கள் அந்த நெற்றி சுழிப்புடன் கூரியை எடுத்து வாய் வைத்து ஊதுகிறார்கள். அதன் வழியாக அது நேரம் வெளியாகிற ஆவி எம்முடைய பரிசுத்த ஆவி, அதுவே உங்கள் ஆத்ம ரட்சிப்புக்கு உரியது. அதை காதில் ஏற்றிக்கொள்ளுங்கோ என்கின்றோம். அது உங்கள் ஜீவனை வல்லப சுத்தத்தில் உங்களை ஏற்றி வைக்கும். உங்கள் தேகத்தில் மயிர்கால்கள் தோறும் சுத்திகரிப்பை உண்டாக்கும். தேகாதி அந்த மயிர்கால்களும் அது சுத்திகரிப்பை உண்டாக்கும்ன்றாங்க. இப்போ மெய்த்தொழுகைன்னு கொடுக்குறாங்க. அடுத்தது இப்போ இவ்வளோ நேரம் நம்மெல்லாம் பேசின்னு வந்தாங்க, மாமா பேசுனதெல்லாம் நீங்கள் கோடிட்டு அதை வந்து சேர்த்து ஜாயின் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போகிறோன்னு தெரியும். மெய்த்தொழுகை. இப்போ மெய் வணக்கம் பார்த்தோம், முதல்ல மூல மந்திரம் பார்த்தோம், அப்புறம் மெய் தொழுகை மெய் மெய் வணக்கம் பார்த்தோம்.
கந்தப்ப மந்திரம், மகாமந்திரம்.
இப்போ மெய் தொழுகை தான் அது, வணக்கம் இது தொழுகை அப்படின்றாங்க. மெய் தொழுகை மனிதனுடைய தேக ஆலயத்திற்குள் பிரயாணம் செய்வது மெய்த்தொழுகை. எங்க பிரயாணம் செய்யணும்? ஈசன் இருப்பிடம் எங்க? மனிதனுடைய இருதயத்தில். அப்போ அந்த இருதயத்துக்குள்ள இருக்கிற ஈசனை நம்ம பார்க்கணும்னா எங்கே போனோம்? திருப்பதி போனால், இல்லை காசி போனால், எங்கே போனாலும் கிடைக்காது. ஆனால் எங்கே போனால் கிடைக்கும்? உன் தேகாலயத்துக்குள் பிரயாணம் செய்யணும். அதுக்கு நம்மளால் செய்ய முடியுமான்னா முடியாது. அதுக்கு பரமனே உருவெடுத்து ரூபம் தாங்கி ஒரு குருவாக வராங்க. அவங்களுக்கு நாம் போய் அடிபணிந்தோம்னா அவங்க நம்மளை இந்த தேகம் கடத்திய இடத்துக்கு கொண்டு போகிறாங்க.
மனிதனுடைய தேக ஆலயத்துக்குள் பிரயாணம் செய்வதே மெய்த்தொழுகை. அது நம்மால் முடியுமா என்று சொல்லுகிறவர்கள் சொல் தன் பிழைக்க வரி அறியாது பிறர் தமக்கு புத்தி புகட்டும் சொல்லாய் இருக்கிறது. அதுக்கு அது தம்மால முடியாத வேலையை தனக்கு புத்தி புகட்டும் சொல்லாக இருக்கிறதுன்றாங்க.
தானா தன்
ஆ
தானா தன் தான் பிழைக்க
ஆமா, தன் பிழைக்க வழி அறியாது, தன் தான் புத்தி புகட்டும் சொல்லாய் இருக்கிறது. தன்னை அறிவது உன் கடமை என இறைவன் தலைமேல் எழுதிவிட்டான். ஆகவே ஆகவே இவ்வுலக சம்பத்தோடு அந்த உலக சம்பத்தும் நாம் அடைய வேண்டும். இந்த உலக சம்பத்தோட அந்த உலக சம்பத்தை நாம் அடைய வேண்டும்ன்றாங்க. மக்களாய் பிறந்தோம், இன்னும் ஒரே ஒரு படிதான் ஏற வேண்டும். நாம மக்களாக பிறந்துட்டோம், அந்த வாக்கியம் அதோட முடியுது. இது வந்து திருவருட்குறள் இருநூத்தி எழுபத்தி எட்டு. மக்களாய் பிறந்தோம், இன்னும் ஒரே படிதான் ஏற வேண்டும். அதற்கு போக ஒரு வாசல் இருக்கிறது. அத்திருவாசலை காட்டவே நாம் வந்துள்ளோம். அன்புதான் அத்தெம்பு வரச் செய்யும். அப்போ அந்த அறுத்தடைத்த வாசலுக்குள்ள நம்மளை எல்லாம் கூட்டும் போவதான் தெய்வம் வந்திருக்கிறாங்க. கூட நம்ம டிராவல் பண்ணி போனோம்னாக்கா நிச்சயமா நம்ம அந்த இடத்துக்கு போவோம். ஓர் அறிவுள்ள ஒரு ஆலமரத்தின் வித்துக்குள்ளே மரம், வாது, இலை முதலிய கோடான கோடி திணித்து வைத்திருக்கிறான் என்றால் உனக்குள் வைத்திருக்கும் அந்த அந்த பரம பரம வித்துக்குள் அவன் எவ்வளவு கோடி கோடி கோடான கோடி நிரப்பி வைத்திருக்க வேண்டும். இந்தா இதை உங்கள் காது கேட்க சொல்லிவிட்டு ஆயத்தாக தூளதேகத்தில் இருக்கிறோம். அந்த அகமிய வித்துக்குள் தௌஹீது என்னும் தெய்வீக வித்துக்குள் கோடான கோடியான கோடான கோடியான வர்ணங்களும் வர்ணங்களும் உகக்கும் பொருள்களும் வெறுக்கும் பொருள்களும் பல கோடி காரசாரங்களும் இன்னும் அதில் எவ்வளோ இருக்குதுன்றாங்க. பாதாங்க பாதாளங்கள் ஏழும் சொர்க்க உலகு எட்டும் முன் சென்ற காலங்களும் நிகழ்காலங்களும் வருங்காலங்களும் இவ்வாறு அனைத்தும் நுணுகி நுணுகி சிரித்து அதனுள் அடங்கி கிடக்கின்றன. அதை உன் கண் கொண்டு பார்க்க முடியாது, பார்த்தால் உன் கண் தெரித்துவிடும் என்று என்று சொன்ன உடன் தன் அறிவில் சாய்ந்து அது லேசாக நசுக்கப்படுவது என்று நீ எண்ணிவிடுவாய் என்றேதான் திடமுடன் ஓர் அணுவிலுள் அணு வாய் திரண்டு கிடைக்கிறது என்று நாம் சொன்னோம்ன்றாங்க.
இப்போ இது எல்லாம் எங்க இருக்குது? நம்ம தேகாலயத்துக்குள் பிரயாணம் செய்வது மெய்த்தொழுகை. அப்போ அந்த பிரணவ வித்துக்குள்ள அது இருக்குதுன்றாங்க. இப்போ அடுத்து நாம இன்னொரு வாக்கியம் பார்த்துட்டு நம்ம முடிப்போம்.
மூணு நிமிஷம்.
இன்னும் மூணு நிமிஷம். இப்போ திருவருட்குரல் வாக்கியம் இருநூத்தி எண்பத்தெட்டு. இரண்டு ஸ்படிக டம்ளர்கள் இருக்கின்றன, அவற்றின் அழகு. எங்க போறோம் நம்ம இப்போ? தேகாலயத்துக்குள்ள பிரயாணம் போறோம், மெய்த்தொழுகை. அப்போ இரண்டு ஸ்படிக டம்ளர்கள் இருக்கின்றன, அவற்றின் அழகு எவ்வித வர்ணங்களையும் கடந்து நிற்கின்ற அழகு. அதன் அழகை கேட்கின்ற காதும் அதன் அழகை கேட்கின்ற காதும் மணக்கும்.
தெய்வமே.
இப்ப அழகு அதை கேட்கின்ற காது மணக்கும்ன்றாங்க.
அடுத்த சபையில்.
அதன் அழகை கேட்கின்ற காது மணக்கும். அவற்றில் நிறைய ஸ்படிகம் போன்ற தண்ணீர் இருக்கிறது. அந்நீரில் ஓர் ஊசி நுனி அளவு எடுத்து வீசினால் உலகம் முழுவதும் மணக்கும். அதில் ஓர் அணுவின் அணுவின் மதிப்பிற்கு மூன்று உலகங்களும் நிகராகா. ஒரு அணுவில் உள்ள இருக்கிற அந்த ஒரு அணுவுக்கு நிகர் மூன்று உலகம் ஆகாதான். அந்த டம்ளருக்குள்ளே பார்த்தால் நிறைய தண்ணீர் இருக்கிறது. அதில் எள்ளு முளை போன்ற துண்டு பிரகாசமுடையதாக இருக்கிறது. அதனுடைய பிறவியை பார்த்தால் சந்திர சூரியாள்கள் எல்லாம் மாசுடனே என்பாய். அதனுடைய பிறவியை பார்த்தால் சந்திர சூரியாள்கள் எல்லாம் மாசுடனே என்பாய். அதனுடைய பிரகாசத்துக்கிடையில் என் கண்கள் இரண்டும் போய் மாட்டிக்கொண்டன. அதனுடைய இன்பம் என் தேகாதி அன்பமும் மேய்ந்து கிடக்கிறது. எப்போது உன் நினைவு அந்த அசைவற்ற தலத்துக்கு வருகிறதோ நாம் ஜாக்கிரதையாக இருந்து உன்னை அந்த இன்பக் கடலுக்குள் இழுத்துவிட காத்து கொண்டிருக்கின்றோம் என்று என் முத்திப்பேருரை மீண்டும் தொடரும். அனைவருக்கும் நமஸ்காரம்.
நமஸ்காரம்.